இதுக்கு முன்னாடி எதை தொடங்கினாலும் எதை கை வச்சாலும் 10 பேர் விரோதமா வர்றாங்க, 10 பேர் எழும்பி நிக்கிறாங்க. என்னால முடிக்கவே முடியல பாஸ்டர், என்னால செய்து முடிக்கவே முடியல. ஆனா கர்த்தர் சொல்றாரு, இல்ல, வருகிற வருஷம் பாழானதை கட்டுவ, அலங்கங்களை கட்டுவ, தாழ்பாள்களை உறுதிப்படுத்துவ, உன்னை ஒரு ஸ்டாண்ட் பண்ணுவேன், உன்னை நிலை நிறுத்துவேன். 2025வது வருஷம் இங்கே இந்த சத்தத்தை கேட்கிற ஒரு சிலரை கர்த்தர் நிலைப்படுத்துகிற வருஷம். கர்த்தர் நிலைப்படுத்துகிற வருஷம். சுற்றி இருக்கிற எல்லா யுத்தங்களையும் கர்த்தர் ஓய பண்ணி, சுத்தி இருக்கிற எல்லா பிரச்சனைகளையும் தடுத்து நிறுத்தி, உன்னை சமாதானமாய் அஸ்திபாரம் போட வைத்து, கட்ட வைத்து, அந்த மாளிகையை கர்த்தர் திறக்க வைக்கிறதற்கு நம்புறவங்க கரங்களை மேல தட்டி, முழு பலத்தோடு கைகளை மேல தட்டி ஆமென் சொல்லுங்க.